Vaara Valam வலம் வரும் உலகம்.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் வாக்கானது 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வாக்களிக்க தகுதி பெற்றவர்களாக 4,49,686 பேர் தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வாக்களிப்பதற்காக 442 வாக்கெடுப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணும் பணியானது மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலே நடைபெற இருக்கின்றது. அது மட்டுமன்றி இந்த தேர்தல் கடமைகளுக்கான முன்னேற்பாட்டு வகுப்புகளானது தொடர்ச்சியாக கடந்த 2 வாரங்களாக நடைபெற்று வருகிறது. போலீஸ் அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் தேர்தல் கடமையில் ஈடுபடும் JPO, SPO போன்ற உத்தியோகத்தர்கள், அது மட்டுமன்றி தபால் மூல வாக்களிப்பினை மேற்பார்வை செய்யும் உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சி வகுப்புகளும் தற்பொழுது நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. எனவே அது மட்டுமன்றி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதுவரை 29 தேர்தல் சட்டவிரோத மீறல்கள் பற்றிய முறைப்பாடுகள் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. தேர்தல் வன்முறை சம்பவங்கள் எதுவும் இதுவரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்படவில்லை. அந்த வகையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் எல்லா இடங்களிலும் அவர்கள் சமாதானத்தையும் பாதுகாப்பையும் நிலைநிறுத்துவதற்காக பணிகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். எனவே சுதந்திரமானது நீதியுமான ஒரு தேர்தல் மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடைபெறும் என்பதை நான் உறுதி செய்கிறேன். நன்றி.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.